அவுஸ்பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையின் சிறப்புகள் இரண்டாம் பகுதி part 33. ஜமாத்துடன் தொழுதல். தொழுகையின் முக்கியத்துவம். 40 நாட்களில் நிலைமைகள் மாறுகின்ற காரணத்தினாலேயோ அது சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. குழந்தை உருவாகும் முறை கூறப்படும் ஹதீஸில் 40 நாட்கள் விந்தாகவும் பிறகு 40 நாட்கள் சதையா கட்டியாகவும் இவ்வாறு 40 நாட்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுவதாக கூறப்பட்டுள்ளது. ஆகவேதான் சூஃபியாக்கள் 40 நாட்களுக்கு சில்லாவுக்கும் முக்கியத்துவம் அளிக்கிறார்கள். 40 நாட்கள் இத்தகைய சிறப்பென்றால் வருடமெல்லாம் முதல் தக்பீரை தவற விடாமல் தொழுபவர்கள் எவ்வளவு பெரும் பாக்கியசாலிகள். ஹதீஸ் 5. முயற்சிக்கு பலனுண்டு. ஒருவர் சிறந்த முறையில் உழு செய்து விட்டு தொழுவதற்காக பள்ளிவாசலுக்கு செல்கிறார். அவர் அங்கு சென்றபோது ஜமாத் தொழுகை முடிந்துவிட்டது. இருப்பினும் அவருக்கு ஜமாத்துடன் தொழுத நன்மை கிடைக்கிறது. மேலும் இதன் காரணமாக ஜமாத்துடன் தொழுபவர்களுக்கு கிடைக்கும் நன்மையில் எவ்வித குறையும் ஏற்படாது என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளினார்கள். அறிவித்தார் ஹஜ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. விளக்கம்: ஜமாத் கிடைக்காவிட்டாலும் வெறும் முயற்சி செய்வதற்கு அதே அளவு நன்மை கிடைப்பது அல்லாஹ்வின் பேரருளும் பெருங்கொடையுமாகும். நமக்கு இவ்வாறு என்றால் அல்லாஹ் கொடுக்க தயாராக இருந்தும் நாம் பெறாவிட்டால் அதனால் யாருக்கு நஷ்டம்? மேலும் ஜமாத் முடிந்திருக்கும் என்ற சந்தேகம் வந்தாலும் பள்ளிவாசலுக்கு செல்லாமல் இருந்துவிடக்கூடாது. ஏனெனில் பள்ளிவாசலுக்கு செல்வதனால் ஜமாத்தின் நன்மையும் கிடைக்கிறது. ஆனால் ஜமாத் தொழுகை முடிந்துவிட்டதாக உறுதியாக தெரிந்தால் அப்போது பள்ளிவாசலுக்கு செல்வது பயனில்லை. ஹதீஸ் 6. பெரிய ஜமாத். ஒருவர் இமாமாகவும் இன்னொருவர் முக்ததியாகவும் இருந்து 2 பேர் ஜமாத்தாக தொழுவது 4 பேர்கள் தனியாக தொழுவதை விட அல்லாஹ்வுக்கு பிரியமானது. 4 பேர்கள் ஜமாத்தாக தொழுவது 8 பேர் தனியாக தொழுவதை விட சிறந்தது. 8 பேர் ஜமாத்தாக தொழுவது 100 பேர்கள் தனியாக தொழுவதை விட அல்லாஹ்வுக்கு பிரியமானதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸில் சிறிய ஜமாத்துடன் நிறைவேற்றப்படும் தொழுகையை விட பெரிய ஜமாத்துடன் நிறைவேற்றப்படும் தொழுகையே அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமானது என்று கூறப்பட்டுள்ளது. அறிவித்தவர் குபாஸ் இப்னு அஷ்யம் ரலியல்லாஹு அன்ஹு. விளக்கம்: 2-3 நபர்கள் சேர்ந்து வீட்டிலே கடையிலோ ஜமாத்தாக தொழுது கொண்டாலே போதும்.
மென்று நினைப்பார்கள். இரண்டு வித நன்மைகளை இழந்து விடுகிறார்கள். முதலாவதாக பள்ளிவாசலுக்கு சென்று தொழும் நன்மை கிடைப்பதில்லை. இரண்டாவது பெரிய ஜமாத்தின் நன்மையும் இழக்க நேரிடுகிறது. ஜமாத்தில் எவ்வளவு அதிகமானவர்கள் தொழுகிறார்களோ அந்த அளவு அல்லாஹ்வுக்கு அது மிக பிரியமானதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் பிரியத்திற்காக ஒரு காரியத்தை செய்யும் போது எந்த முறையில் செய்வது அவனுக்கு விருப்பமாக இருக்குமோ அதே முறையில் செய்வதே சிறந்தது. அல்லாஹு மூன்று வகையினரை பார்த்து மகிழ்வு அடைகிறான். ஒன்று, ஜமாத் தொழுகையின் அணி. ரெண்டு, நடு இரவில் எழுந்து தஹஜ்ஜுத் தொழுபவர்கள். மூன்று, அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்பவர் என்று ஒரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹதீஸ் 7. கியாமத்தில் ஒளி. இருளில் அதிகமாக பள்ளிவாசலுக்கு செல்பவர்களுக்கு மறுமையில் பரிபூரணமான ஒளி கிடைக்கும் என்று நற்செய்தி கூறுங்கள் என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளினார்கள். அறிவித்தவர் ஹஜ்ரத் ஷஸ் இப்னு ஷக் ரலியல்லாஹு அன்ஹு. விளக்கம்: மறுமை நாளின் பயங்கரத்தில் மனிதர்கள் சிக்கி தவிக்கும் போது இருளில் பள்ளிவாசலுக்கு நடந்து சென்றவர்களுடைய மதிப்பு விளங்கும். இன்று இருளில் நடந்து சென்ற சிரமத்திற்கு பகரமாக அந்நாளில் சூரியனை விட அதிக பிரகாசமுள்ள ஒளி அவருடன் வரும். ஒரு ஹதீஸில் அவர்கள் கியாமத் நாளில் ஒளி வீசும் ஆசனங்களில் எவ்வித கவலையும் அற்றவர்களாக. தொடரும் நெக்ஸ்ட் பார்ட் hadees amalgaleen sirappugal 34 போடுகிறேன். ஹதீஸ் அமல்களின் சிறப்புகள், ஜமாத்துடன் தொழுதல். தொடர்ந்து படியுங்கள். Thank you for.